ஒரு விவசாயி தன்னோட நிலத்துல மரங்கள் வளர்க்கறது மூலமா பல நன்மைகள் இருக்கிறது மட்டும் இல்லாம பணமும் சம்பாதிக்க முடியும். நீங்க மரங்களை வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் சரி, இனிமே வளர்க்க போற விவசாயியா இருந்தாலும் சரி, மரம் வளர்க்கறதுல ஏற்படுற அனைத்து சந்தேகங்களுக்கும் முழுமையான தீர்வு கிடைக்கிற வகையில ஈசாவோட காவேரி கூக்குரல் மரம் சார்ந்த விவசாயத்தின் மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தை வருகிற 24/8/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கடலூர், காஞ்சிபுரம், கோயம்புத்தூர், சிவகங்கை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி, திருப்பூர், திருவாரூர், தூத்துக்குடி, மயிலாடுதுறை, விருதுநகர், விழுப்புரம், வேலூர் ஆகிய 14 மாவட்டங்களில் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த கலந்தாய்வில் மண்ணோட வகைகள், மண் கண்டம், தண்ணியில் இருக்கிற கடினத்தன்மை அறிதல், மண்ணுக்கேற்ற மரங்களை எப்படி தேர்வு செய்யறது, டிம்பர் மரங்களோட பண்புகள், பயன்கள், மரம் நடுற வழிமுறைகள், நீர் மற்றும் உர மேலாண்மை, பூச்சி மற்றும் நோய் தாக்குதல் பற்றிய விளக்கம் மற்றும் ஆலோசனைகள், இது போன்ற கேள்விகளுக்கு விரிவான விளக்கங்கள் கொடுக்க போறாங்க. இந்த கலந்தாய்வுல கலந்து கொள்ள அனுமதி இலவசம். ஆனா முன்பதிவு அவசியம். முன்பதிவு செய்யறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய லிங்கை பயன்படுத்தி பதிவு செய்யவும். எல்லோரும் வாங்க, மரம் நட்டு லட்சத்துல சம்பாதிங்க.